சாம்சங் ஊழியர்கள் போராட்டத்திற்கு ஆதரவாக களம் இறங்கிய ராணிப்பேட்டை பெல் ஊழியர்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் பகுதியில் உள்ள தனியார் சாம்சங் ஆலை தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு, போனஸ், தொழிற்சங்கம் அங்கீகாரம் என்பன உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த இருபத்தி ஏழு நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சாம்சங் ஊழியர்களுக்கு ஆதரவாக ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் பகுதியில் செயல்பட்டு வரும் பெல் தொழிற்சாலை ஊழியர்கள் பிஏபி எம்ப்ளாயீஸ் யூனியன் சங்கத்தின் பொதுச் செயலாளர் நந்தகுமார் தலைமையில் ஐந்திற்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்களில் இருக்கும் பெல் ஊழியர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தொழிற்சாலையின் நுழைவாயில் முன்பாக சாம்சங் நிர்வாகம் மற்றும் தமிழக தொழிலாளர் நலத்துறையை கண்டித்து எட்டு அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்து கண்டன கோஷங்களை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வழங்கிடு. நிறைவேற்று, நிறைவேற்று. சாம்சங் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். சாம்சங் தொழிலாளர்கள். கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.